இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க அப்போதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் எனக்கு வயது எழுபத்தேழு மனைவியை இழந்து பத்து ஆகிறது அன்பின் நீரூற்றம் மறந்த எத்தனையோ முதியவர்களில் நானும் ஒருவன் இருக்கின்ற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம் இப்போது இருப்பது மூன்றாவது மகனிடம் இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல இப்போது இருந்தே வயதான விரல்களை எண்ணிக்கொண்டுதான் இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாரங்கள் ஆகிவிட்டது இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வானோ என்று பயந்து கண்ணாடியை ஒழித்து வைத்துவிட்டு வெறுங்கண்களோடு தடுமாறிக்கொண்டு இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் சொல்லிதான் மாற்றிக்கொள்ள வேண்டும் இன்னும் நான்கு நாட்கள் தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி ஜிப்பாக்களை துவைத்து கொள்ள வேண்டும் துணி துவைக்கும் மிஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்ட விடாமல் ஏனோ அந்நியமாக வைத்திருக்கிறாள் கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்வதில்லை மருமகளும் சொல்ல விடுவதில்லை இன்னும் நான்கு நாட்கள் தானே என்று ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையைப் போல் கடைசி மருமகளின் வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்து வைத்துக் கொண்டிருந்தேன் கடைசி மகன் மற்றவர்களைப் போல் கார் சொந்த வீடு என்று வசதியாக இல்லை வாடகை வீடுதான் இரண்டு பேருக்கும் இரண்டு மோட்டார் பைக்குகள் இருக்கின்றது நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் போதெல்லாம் மருமகள் தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்ட் வருவாள் அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடி யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லி கொண்டு போவேன் அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும் போது கண்டுபிடித்து விடுவாள் வீட்டுக்கு போனதும் என்னுடைய கட்டை பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகளையாவது சரியாக வாங்கி கொடுத்திருக்கிறார்களா என்று தேடி பார்த்து திட்டுவாள் அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட்டை நான் வாங்கி வந்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள் இவளை ஏன் எனக்கு மகளாக பெற்றுத்தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டதில் நிறைய வருத்தம் எனக்கு நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன் எப்போதும் போல் எனக்கு முன்பே வந்து காத்திருந்தாள் ஓடி வந்து பையை வாங்கி கொண்டாள் ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்துக்கொண்டால் கொண்டாள் உங்களை ஷேவிங் பண்ண கூட கூட்டிட்டு போக நேரம் இல்லையா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாங்களா என்னும் போதே அதெல்லாம் இல்லம்மா ரெண்டு பேரும் என்று ஆரம்பிக்கும் இப்படியே பேசி பேசி அவங்கள காப்பாத்திட்டு இருக்காதீங்கப்பா பேசாம வாங்க என்று ரோஸ்மில் கடைக்கு போவதற்குள் கடைக்கு தான் அழைத்து சென்றாள் கண்ணாடி என்ன ஆச்சு என்று முறைத்தாள் ஃபெயிலான மார்க்ஷீட்டை காட்டும் குழந்தையை போல் தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன் கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற அழைத்து சென்றாள் இதற்கு தான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது புரியுதாப்பா என்று முறைத்தாள் என்னிடம் என்னிடம் பதிலில்லை ஊர் உலகத்துல யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிட்டு போறது அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது இதே வேலையா போச்சு எல்லாருக்கும் என்று முணுமுணித்து கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தாள் துணியெல்லாம் சுத்தமா துவச்சிருக்கே நீங்க தானே துவச்சிங்க பொய் சொல்லாம சொல்லுங்க என்று டீச்சரை போல் முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாய் சிரித்தேன் அவளும் சிரித்து விட்டாள் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக்கொண்டு வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள் ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும் போது லேசாக மயக்கமா இருக்கு சாஞ்சு கட்டுமாமா என்று கேட்டேன் கொஞ்ச தூரந்தான்ப்பா போயிடலாம் பத்திரமா சாஞ்சிக்கோங்க என்று சொல்ல மெதுவாக சாய்ந்து கொண்டேன் உண்மையில் எனக்கு மயக்கமெல்லாம் இல்லை நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது அதனால்தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன் இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்ல திட்டுகளுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள் நண்பர்களே இந்த கதை படிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த கதையை பத்தின கருத்துக்கல கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்